ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பனீர் பட்டர் மசாலா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாக இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் புது புது ரெசிபியாக நிறைய அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இது செய்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து வீட்டில் ரெடி பண்ண பன்னீர் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறது. இதை வந்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு நம்ம கடாயில் சேர்த்துட்டு அதில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். பன்னீர் வந்து கொஞ்சம் உப்பு காரம்லாம் பிடிச்சிட்டு நமக்கு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக முன்னாடியே நம்ம பன்னீரை வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், பனீர் பட்டர் மசாலா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் க்யூப் க்யூபாக. அதை வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க கடாயில். ஊற்றிட்டு வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவு வதங்கினதும் ஒரு 2 பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம், அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 6 பல்லு பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் இது கூடவே வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் வதங்கி வரட்டும். ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வந்து நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததும் இதை வந்து நம்ம ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்ச நேரம் ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு ஒரு கைப்பிடி காஞ்ச திராட்சை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். காஞ்ச திராட்சை ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக வதங்கினா போதும் இந்த பட்டரோட. இப்போ நம்ம அரைச்ச இந்த மசாலாவை சேர்த்துடலாம். மசாலா வந்து நல்லா க்ரீமியாக இருக்கணும், அப்போ தான் பனீர் பட்டர் மசாலா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். கொர கொரன்லாம் அரைக்கக்கூடாது, நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன், மல்லித்தூள் அது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க இந்த மசாலாவை.
இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். நம்ம ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்தோம்ல, அதோட வாசனையெல்லாம் நல்லா போகவும் நம்ம மிக்சி ஜாரில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. கலந்துட்டு இருக்கும் போதே இதில் 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இந்த பால் வந்து ஒரு 100 ml அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பன்னீர் வந்து கொஞ்சம் நல்லா ரெடியாக இருக்கும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி போட்டுக்கலாம். போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்தீங்கன்னா நம்ம சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடும். ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் பட்டரில் கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, நான், ரோட்டி எல்லாத்துக்குமே இந்த பன்னீர் பட்டர் மசாலா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.